அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கலைச்சொற்கள். ஆல்ரெடி கலைச்சொற்கள் ரெண்டு பார்ட் பார்த்துருக்கோம். இது தேர்ட் பார்ட்டு. TNPSC ல டென் அவுட் ஆஃப் டென் கண்டிப்பா எடுக்கலாம். இதை படிச்சா எல்லாத்துக்கும் shortcuts ஓட சொல்றேன். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஈக்வெஸ்ட்ரைன், இந்த பாருங்க குதிரை ஏற்றம். அதாவது இந்த ஸ்ட்ரெயின் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குதிரை ஏற்றம், குதிரையில ஏறணும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி ஏறுவோம். அதை வச்சு இதை வந்து நம்ம லிங்க் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க ஹீரோ, தி ஹீரோ, இது நமக்கு தெரியும், கதாநாயகன். சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர், சிஎம், இது நமக்கு நல்லா தெரியும். லீடர்ஷிப் தலைமை பண்பு, சப்போர்ட் ஆதரவு, டாக்ஸ் வரி, விக்டரி வெற்றி. சப்போஸ் இது ஞாபகம் இல்லைன்னா இந்த விவி இதை வச்சு எடுத்துடலாம். அடுத்து பாருங்க மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர், இதுவும் நமக்கு நல்லா தெரியும். சேரிட்டி தொண்டு, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சேரிட்டி தொண்டு நிறுவனம் அப்படிங்கிறது. செயின் ஞானி, இந்த சீனக்காரங்களை இந்த செயின் செயின் சொல்லுவாங்க, அவங்க இதுல நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வேணா சப்போஸ் எனக்கு எதுவுமே ஞாபகத்துல வரல, செயின்ங்கிறது எப்படி ஞாபகம் வரல அப்படின்னு செயின் எதுவுமே போடாம இருப்பாங்க, அது மாதிரி செயின்ட் அவங்கள வந்து ஞானி, அந்த மாதிரி லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. பிலாசபி தத்துவம், வெறும் பிலாசபியா பேசுறான் தத்துவமா பேசுறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க இன்டெகிரிட்டி நேர்மை, இது நமக்கு நல்லா தெரியும், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். என்னோட நேர்மையில இன்டர்ஃபியர் ஆகாத அப்படின்னு ஆல்ரெடி இருந்துச்சு. அடுத்து பாருங்க ரேஷனல் பகுத்தறிவு. ரேஷன் ரேஷன்ல போய் ஜாமான் வாங்குவோம் இல்லையா, அப்ப எல்லாருக்கும் செப்பரேட்டா பிரிச்சு பங்கு வச்சு தானே கொடுப்பாங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு. அந்த ரேஷன் கடையில அந்த நியாய விலை கடை இருக்கு இல்லையா, அதுல வந்து போனோம் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் பகுத்து தானே கொடுப்பாங்க. சோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க பகுத்தறிவு. ரிஃபார்ம் சீர்திருத்தம், புதுசா இது பண்றது, இது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். அப்ஜெக்டிவ் குறிக்கோள், கான்பிடன்ஸ் நம்பிக்கை, டாக்டரேட் முனைவர் பட்டம், பிஹெச்டி முடிச்சு டாக்டரேட் வாங்குறாங்க இல்லையா, அந்த இதை வச்சு அது தெரியும் இல்லையா நமக்கு நல்லா, அதனால அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், அந்த ரவுண்ட் டேபிள் அதுவே வந்துருச்சு, வட்டமேசை அப்படின்னு, வட்டமேசை மாநாடு. டபுள் ஓட்டிங் இரட்டை வாக்குரிமை, டபுள்னு வந்துருச்சு, ஸோ எடுத்துடலாம். இரட்டை வாக்குரிமை, ஓட்டுன்னு வந்திருக்கு, வாக்குரிமை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், இது நமக்கு நல்லா தெரியும். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், இதுவும் தெரியும். கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு, ஓகே. மார்பும் உருவம், அதாவது இது சப்போஸ் வரல நிறைய, ஏன்னா இந்த போனோம் இதெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, மார்பு ஒரு உறுப்பு, மார்பு ஒரு உறுப்பு. அப்ப மார்பும் அப்படிங்கிறது வந்து அந்த இது லாஸ்ட்ல வந்து சைலண்டா வரும். ஸோ மார்பும் அப்படிங்கிறது வந்து உறுப்பு, உருபன், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க போனோம், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். போன்ல வந்து சவுண்ட் வரும், ஒலி. போனும் வந்து ஒலி, போன்ல வந்து சவுண்ட் வரும், அந்த ட்ரிங் ட்ரிங் சவுண்டு, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க.
கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், கம்பேர் பண்றது ரெண்டு பேரை ஒப்புமைப்படுத்துறது. ஸோ அது ஈஸியா எடுத்துடலாம். லெக்சிகன் பேரகராதி, இதுவும் நம்ம எடுத்துடலாம், ஆல்ரெடி நம்ம ரெகுலரா பாக்குறது. அந்த கோனிக்கல் ஸ்டோன், கோணி குமிழி, அந்த ரைமிங்கை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டோன் அப்படிங்கிறது கல்லு. அடுத்து பாருங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட். வாட்டர் மேனேஜ்மெண்ட் நம்ம ஈஸியா எடுக்கலாம். வாட்டருங்கிறது நீர், நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். ஆல்ரெடி இரிகேஷன் மட்டும் பார்த்திருப்போம், நீர்ப்பாசனம் இருந்துது அப்படிங்கிற மாதிரி பார்த்திருப்போம். இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன தொழில்நுட்பம். அடுத்து பாருங்க டிராபிக்கல் ஜோன், இது வந்து வெப்பமண்டலம். ஆஹ் இது வந்து சயின்ஸா நம்ம நல்லா பார்த்திருப்போம். டிராபிக்கல் ஜோன் வந்து வெப்பமண்டலம் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க எக்ஸ் எக்ஸ்கவேஷன் அகழ்வாய்வு. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல தோண்டிக்கிட்டே போறது, அந்த ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா பிரிச்சு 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 கவ கவையா பிரிச்சு தோண்டிட்டே போறான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்கவேஷன் வந்துரும், அகழ்வாய்வு. எபிகிராபி கல்வெட்டு, எப்படி கல்லுல பாருங்க இங்க வெட்டி இருக்காங்க, கிராஃப் மாதிரி செதுக்கி இருக்காங்க, எப்படி செதுக்கிருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா லிங்க் எடுத்துடலாம். அடுத்து பாருங்க ஹீரோ ஸ்டோன். ஹீரோ ஸ்டோன் நமக்கு தெரியும், நடுக்கல் வந்து யாராவது வீரதீர செயல்கள் செஞ்சா அவங்களுக்காக நடுவாங்க அந்த காலத்துல. சோ நடுக்கலுக்கு வந்து ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கறத நம்ம எடுத்துடலாம். அடுத்தது கல்ச்சுரல் சிம்பிள், பண்பாட்டு குறியீடு. நமக்கு தெரியும் கல்ச்சுரல் அப்படின்னாலே பண்பாடு, சிம்பிள் அப்படின்னா குறியீடு, ஈஸியா எடுத்துடலாம். எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்பு சிற்பம். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸ்கல்ப்சர் அப்படிங்கிறது சிற்பங்கள் அப்படின்னு, அந்த கல்லுல தான் சிற்பம் செதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கல்லையும் சிற்பத்தையும் வச்சு நம்ம வச்சிருப்போம். ஸோ எம்போஸ்டு அப்படின்னா புடைப்பு, அதை மட்டும் கொஞ்சம் லிங்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு, அதாவது ஒவ்வொரு இதுக்கும் இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறிச்சு வச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க லான்ச் வெஹிக்கிள், ஏவு ஊர்தி. லான்ச் அப்படின்னாலே நம்ம ஞாபகம் வந்துரும், ஏவுறது அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஸ்ஸில் ஏவுகணை மிஸ் ஆயிருச்சு, ஏவுகணை மிஸ் ஆயிடுச்சு, மிஸ்ஸில், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டிக்கல் மைல் கடல் மைல், அந்த மைல் மைல வச்சு நீங்க எடுத்துடலாம். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். டவுன்லோடு பதிவிறக்கம், இதெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்சது. பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு பிஎன்ஆர், பயணியர் பெயர் பதிவு. எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். சோசியல் ரிஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, ஏற்கனவே நம்ம ரிஃபார்ம் பார்த்திருப்போம், சீர்திருத்தம் அப்படின்னு. ஸோ சோசியல் ரிஃபார்ம் ரிஃபார்மர் அப்படிங்கிறப்ப சமூக சீர்திருத்தவாதி ஈஸியா எடுத்துடலாம். அடுத்து பாருங்க சாலின் சாயில் கலர் நிலம், அந்த ஒண்ணுத்துக்குமே உதவாத நிலம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சாலின் சாயில் கலர் நிலம். அடுத்து வாலண்டியர் தன்னார்வலர். சென்டென்ஸ் சொற்றொடர். கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். ட்ரெஸரி கருவூலம், இது நமக்கு நல்லா தெரியும் ட்ரெஸரி கருவூலம் அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்க ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். நம்ம டாக்டரேட் அப்படின்னாலே முனைவர் அங்கே பார்த்தோம். இப்போ ஹானரரி டாக்டரேட் அப்படின்னா மதிப்புறு முனைவர். மெலோடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் பிலிம் ஆவண குறும்படம். காம்பினேஷன் புணர்ச்சி. இந்த பாருங்க புணர்ச்சி காம்பினேஷன், அந்த கம்பைன் பண்றது அந்த மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம புணர்ச்சி தமிழ்ல பார்த்துருப்போம் இல்லையா? இங்க ஒரு சொல்லு, அதாவது நிலைமொழி வருமொழி ரெண்டும் சேர்ந்து புணரும் போது புணர்ச்சி வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்திருக்கோம் இல்லையா? அது வந்து கம்பைன் பண்றாங்க, ரெண்டு இதை வந்து கம்பைன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியன் நேஷனல் ஆர்மி, இந்திய தேசிய ராணுவம். கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், கமாடிட்டி அப்படிங்கிறது பார்த்திருக்கோம் நம்ம ஆல்ரெடி. பண்டமாற்று முறை, இந்த கமா கமாடிட்டி அப்படின்னா பண்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். அதுக்கு வந்து இந்த லாஸ்ட்ல வர்ற டியை வச்சு பண்டித்தனமா இருக்காத, பண்டியா இருக்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து லிங்க் வச்சிருப்போம். அந்த கமாடிட்டி அதுக்கு மட்டும் பண்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இந்த டீயையும் இதுக்கு பின்னாடி இதையும் சேர்த்து பண்டித்தனமா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி கமாடிட்டியை வந்து ஞாபகம் வச்சிருப்போம். எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது மாற்றுது, அது நமக்கு நல்லா தெரியும். வெஜிடபிள் சூப், காய்கறி வடிசாறு. ஓகே. கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்வியல் இலக்கணம், இலக்கியம். சுகர் கேன் ஜூஸ், சுகர் கேன்னா நமக்கு தெரியும் கரும்பு, கரும்போட ஜூஸ் கரும்பு சாறு. ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ், அதாவது ரிஃபார்ம்னா நமக்கு தெரிஞ்சிருச்சு சீர்திருத்தம் அப்படிங்கிறது, அது லெட்டர்ஸ் அப்படிங்கிறப்ப எழுத்து சீர்திருத்தம். அடுத்து பாருங்க பிலாசபி, மெய்யியல் அப்படின்னா தத்துவம், இது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். ரைம், இயைபு தொடை, இந்த ரைமிங்கா வருது, அது இயல்பா வருது அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இயைபு தொடை எடுத்துடலாம். இந்த ரைமிங்கா வர்றது வந்து இயல்பா வருது. இந்த டிஆர்லாம் பேசுவார்ல, ரைமிங்கா பேசுவார்ல, அது வந்து இயல்பா பேசுறாரு, ரொம்ப இயல்பா வருது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இயைபு தொடை எடுத்துடலாம். ஃபாண்ட் எழுத்துரு, இது நம்ம நிறைய இது நம்ம யூஸ் பண்ணும்போது சிஸ்டத்துல எல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும் ஃபாண்ட் எழுத்துரு. அடுத்து பாருங்க ஸ்லேபிள் ஆசை. இந்த ஸ்லேபிள் ஆசை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த சிலு சிலுன்னு காத்து வரும் இல்லையா, மரம் அசைறதுனால தானே சிலு சிலு சிலுன்னு காத்து வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்லேபிள் அப்படிங்கிறத அசை இழுத்தரலாம். அடுத்தது வந்து ஹியூமன், மனிதம், இது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது பிரச்சனை கிடையாது. அடுத்து பாருங்க ஃப்ரீ வர்ஸ், கட்டிலா கவிதை, அதாவது ஃப்ரீயா விட்டுறாங்க, கட்டி போடாம ஃப்ரீயா விட்டுறாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரீ வர்ஸ் அப்படிங்கிறது கட்டிலா கவிதை அப்படின்னு எடுத்துடலாம். அடுத்து பாருங்க பர்சனாலிட்டி, பர்சனாலிட்டி அப்படிங்கிறது ஆளுமை, அது நமக்கு நல்லா தெரியும். பர்சனாலிட்டி ஆளுமை. அடுத்து பாருங்க கல்ச்சுரல் அகாடமி, பண்பாட்டு கழகம். அகாடமி அப்படிங்கிறது தெரியும், கல்ச்சுரல் அப்படிங்கிறது பண்பாடு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஸோ பண்பாட்டு கழகம் ஈஸியா எடுத்துடலாம். மெட்டாஃபர், உருவக அணி, அந்த மெட்டாஃபர் வந்து கண்டிப்பா நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இது வரைக்கும் கேட்கல. ஸோ வந்து மெட்டாஃபர் கேட்கலாம். அந்த உருவத்தை வச்சு மெட்டு கட்டி பாடுறாங்க, உருவத்தை வச்சு மெட்டு வச்சு பாடுறாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உருவக அணி அதுக்கு வந்து கண்டிப்பா எடுத்துடலாம். அடுத்து பாருங்க வவ்வல் உயிரெழுத்து, நம்ம இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராப் ஒப்பெழுத்து, ஹோமோனா ஒரே மாதிரி சேமா இருக்கிறது ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல், மோனோ அப்படிங்கிறது சிங்கிள். ஸோ மோனோ அப்படிங்கிறதுல இருந்து நீங்க ஒரு மொழி அப்படின்னு எடுத்துடலாம். மோனோ லிங்குவல் அப்படிங்கிறது லிங்க்குங்கிறது லாங்குவேஜுக்கு நம்ம கொண்டு வந்திருந்தோம் போன தடவை பார்க்கும்போது. அப்ப லிங்குவல் அப்படிங்கிறது ஒரு மொழி. கான்வர்சேஷன் உரையாடல், இது நமக்கு நல்லா தெரியும். டிஸ்கஷன் அப்படிங்கிறது கலந்துரையாடல். கான்வர்சேஷன்ங்கிறது ரெண்டு பேருக்குள்ள, டிஸ்கஷன்ங்கிறது நிறைய பேருக்குள்ள நடக்கலாம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கலந்துரையாடல். அடுத்து பாருங்க ஸ்டோம் புயல், இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். டோர்னடோ சூறாவளி, இது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து இந்த ஸ்டோமு புயல், நிலக்காற்று, சுழல் காற்று, இந்த அஞ்சுது ஆறுது வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ குழப்பம், அவ்வளோ டைம் வந்து ரிப்பீட் ஆகியிருக்கு. ஏன்னா இது கன்ஃபியூஸ் ஆகுற ஏரியாங்கிறதுனால அடிக்கடி இதை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அந்த கொஸ்டின்ல. இதுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம், தெளிவா பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. ஸ்டோம் அப்படிங்கிறது புயல், அது நமக்கு நல்லா தெரியும், இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஸ்டோம்னா புயல். அடுத்து பாருங்க டோர்னடோ, இந்த சூறாவளி வந்து டோர்லாம் வந்து தட்டிட்டு தட்டிட்டு போகுது, சுத்தி அடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து டோரை வந்து தட்டிட்டு தட்டிட்டு போகுது, சுத்தி சுத்தி டோரையே வந்து தட்டிட்டு போகுது அப்படியே, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டெம்பஸ்ட் பெருங்காற்று, இந்த பெரிய லெவல் கோவக்காரவங்க கோவப்படுறவங்கள சொல்லுவாங்களா, ரொம்ப டெம்பர் ஆகி கோவப்படுறாங்க, பெரும் கோவக்காரனா இருப்பான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த டெம்பஸ்ட் ரொம்ப டெம்பர் ஆயிட்டாப்ல கோவப்பட்டாப்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க, பெரும் கோவக்காரன் அந்த மாதிரி, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லேண்ட் ஃப்ரீஸ், இந்த லேண்ட் வந்திருந்த வந்துட்டனால நம்ம தப்பிச்சிட்டோம், லேண்டுங்கிறது நிலக்காற்று எடுத்துடலாம். சீ ஃப்ரீஸ் கடற்காற்று எடுத்துடலாம். இந்த வேர்ல்ட் விண்ட், இது நம்ம ஆல்ரெடி வந்து குரூப் டூல போன தடவை ப்ரிலிமினரியில கேட்டிருந்தாங்க, சுழல் காற்று, வேர்ல்ட் வைண்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜு, அந்த வாஷிங் மிஷின், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அப்படியே சுத்தம் சுழண்டு சுழண்டு ஓடும். அந்த வாஷிங் மிஷினை ஞாபகம் வச்சுட்டாலே உங்களுக்கு ஓரளவு வந்துடும். அது வந்து உள்ள வந்து சுழண்டு சுழண்டு ஓடும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த ஆறு வந்து கண்டிப்பா வந்து ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்கும், எதிர்பார்க்கலாம். இதை வந்து நல்லா தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. அந்த ஷார்ட்கட்டை அந்த லிங்கை வந்து பக்கத்திலே எழுதி வச்சுக்கோங்க, அதை பார்க்கும்போது ஈஸியா மைண்டுக்கு வந்துடும். அடுத்து பாருங்க கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்வி இலக்கியம், இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். எபிக் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம், எப்படி காப்பியம் எழுதியிருக்காங்க பாருங்க, எப்படி எழுதியிருக்காங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டிவோஷனல், டிவோஷனலே நமக்கு தெரியும், பக்தி, அந்த சாமி கும்பிடுறவங்க டிவோஷனல் அப்படி சொல்லுவோம், பக்தி இலக்கியம். ஆன்சைன்ட் அப்படிங்கிறது பண்டைய காலத்துல உள்ளது, நம்ம அந்த ஆன்சைன்ட் மனிதர்கள் அது மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா, பண்டைய மனிதர்கள், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்சைன்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது பண்டைய இலக்கியம். இது அடுத்து பாருங்க ரீஜனல் லிட்ரேச்சர், ரீஜனல் அப்படிங்கிறது வட்டாரம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும், ஸோ அதை எடுத்துடலாம். ஃபோக் அப்படிங்கிறது வந்து நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற ஃபோக் டான்ஸ் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, நாட்டுப்புற இலக்கியம், அதுவும் நம்ம எடுத்துடலாம். மாடர்ன் லிட்ரேச்சர், மாடர்ன் அப்படின்னாலே நவீனம், அதுவும் எடுத்துடலாம். நானோ டெக்னாலஜி, மீனும் தொழில்நுட்பம், இதுவும் எடுத்துடலாம். நானோ அப்படிங்கிறது அந்த நுண்ண அந்த இதுக்கு வரும் இல்லையா, நுண்ணுயிர்களுக்கு வச்சு அந்த அளவிடுவோம் இல்லையா, அந்த நானோ டெக்னாலஜி அதை வச்சு எடுத்துடலாம். பயோடெக்னாலஜி, பயோ அப்படின்னா உயிரியல், அதுக்கு நம்ம நமக்கு நல்லா தெரியும். பாட்னி சுவாலஜி ரெண்டையும் சேர்த்து பயாலஜி அப்படின்னு படிப்போம் இல்லையா? பயோ அப்படின்னா உயிரி அப்படின்னு எடுத்துடலாம், பயோடெக்னாலஜி. அடுத்து பாருங்க அல்ட்ரா வயலட் ரேஸ். வயலட் அப்படின்னு வந்ததுனாலயே புற ஊதா கதிர்கள், வயலட் அப்படின்னு வந்திருக்கு, அதனால ஸோ அதை வச்சு எடுத்துடலாம். இந்த ரேஸ் கண்டிப்பா வரும். இந்த அதே எப்படி நம்ம இங்க வந்து காற்று பார்த்தோமோ நிறைய காற்று, அதே மாதிரி இந்த ரேஸ் வரும். இந்த ரேஸ் கண்டிப்பா வரும். இங்க பாருங்க அல்ட்ரா வயலட் அப்படிங்கிறது அப்படின்னு வந்ததுனால வயலட்டுன்னு வரும்போது ஊதா அப்படிங்கிறத நீங்க எடுத்துடலாம். வயலட்டை வச்சு ஊதா அப்படிங்கிறத எடுத்துடலாம். அடுத்து பாருங்க ஸ்பேஸ் டெக்னாலஜி, விண்வெளி தொழில்நுட்பம், இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. அடுத்து காஸ்மிக் ரேஸ், விண்வெளி கதிர்கள், இதை இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்களேன் இன்ஃப்ராரெட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள். அதாவது இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படிங்கிறத இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, எக்ஸ் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் வயலட்டை வச்சு புற ஊதா கதிர்கள். இங்க ரெட்டுன்னு வருது பாத்தீங்களா, இன்ஃப்ராரெட் ரேஸ், இதை வச்சு அகச்சிவப்பு கதிர்கள். காஸ்மிக் அப்படிங்கிறது வந்து இந்த இது படிப்போம் இல்லையா, விண்வெளியில காஸ்மிக் கதிர்கள் அந்த மாதிரி வச்சு இது படிப்போம் இல்லையா, அதை வச்சு விண்வெளி கதிர்கள் அப்படிங்கிறத எடுத்துருங்க. கண்டிப்பா அந்த ரேஸ்ல ஏதாவது ஒரு ரேஸ் கண்டிப்பா கேட்பாங்க, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க எம்பளம் சின்னம், இது நமக்கு நல்லா தெரியும். அந்த எம்பளம் நம்மளோட தமிழ்நாடோட எம்பளம் என்ன அந்த மாதிரிலாம் பார்த்திருக்கோம் இல்லையா, ஸோ அது நல்லா தெரியும். தீசிஸ் அப்படிங்கிறது ஆய்வேடு, ஆய்வேடு தீஞ்சு போச்சு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதோட நெக்ஸ்ட் பார்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.